கொடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது, குடும்பத்திற்கு தூணாக இருந்து குடும்பத்தை வழிநடத்துவது பெற்ற தாயா கட்டிய மனைவியா? நம்ம பெற்ற தாயால குடும்பம் சந்தோஷமா இருக்கா? நம்ம கட்டிட்டு வந்த பொண்டாட்டியால சந்தோஷமா இருக்கா? ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான், பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளைத்தான் பார்க்குறாளா, அவளை வேற யாரும் பார்க்குறானா? நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஹாஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போயின்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் எல்லாரும் நல்லா நிறைவாக ஒன்றா உட்காந்துருக்கீங்க. உண்மையிலே அருமையான ஒரு உணவு கொடுத்தார்கள். நல்ல நாட்டுக்கோழி. என்ன சாப்பிட்டியா சாப்பிடலையா? நல்லா இருந்துச்சுல்ல அப்படி சொல்லு. உண்மையான அருமையான உணவு. அந்த உணவு படைத்ததை விட அந்த உணவை பரிமாறிய பிள்ளைகள் அவ்வளோ அருமையாக பரிமாறினாங்க. உங்களுடைய விருந்தோம்பல் பண்பை நாங்கள் அதில் அழகாக தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல அருமையாக பிள்ளைகள் இந்த சிறு வயதிலேயே பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று பண்பாடோடு வளர்த்திருக்கக்கூடிய ஊர் இந்த ஊர். அதனால தான் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். பிள்ளைகளை பார்த்தாலே அந்த ஊர் எப்படி இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சில ஊரில் எங்களை சாப்பிட கொண்டு வச்சுட்டு சாப்பிடுங்க என்ன வேணா இம்புட்டு குழம்பா ஊற்றுன்னு அவ்வளோ குழப்பம் பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் அருமையாக நல்ல உணவு, நல்ல சாப்பாடு, போதுமா போதுமான்னு கேட்பாங்க. இங்கே வேணுமா வேணுமான்னு கேட்டு வச்சாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் சந்தோஷமாக கைதட்டல் கொடுக்கணும். இங்கே ஒரு புள்ள நடமாடிக்கிட்டு இருக்கு. உரிமையாளர் யாரும் உட்காந்துருக்கீங்களா? சரி பாருங்க, அது பாட்டில் ரவுண்ட்ஸில் போய்கிட்டு இருக்கு. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? பொண்ணு. அதான் நடந்து பழகுது. எப்படி நம்ம இன்னொரு வீட்டுக்கு போக போகிற புள்ள தான் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு நடந்து போய் பழகிக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில் அருமையான தலைப்பு, ஒரு குடும்ப சம்பந்தமான தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னான், அழகா சொன்னான். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தந்தை போல் மெத்தை மேல் என்று கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்ட சொல்றோம்னா, நாங்க பாய போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பசல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அவங்க சொல்றாங்க காசும் கொடுப்பாங்க, இவங்களுக்கு கையும் தட்டுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. கைதட்டினா தான் எங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த இயற்கையான நகைச்சுவை வெளியில கொண்டு வந்து குப்புரிக்க விழுந்து எந்திரிப்போம். அப்படி ஒரு சிறப்பு. அது பார்த்தியா, டேய், அந்த நாயை என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுறா, அந்த நாயை என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுங்கிறா. என் பொண்டாட்டி கேட்குற உன் பேச்சை எந்த நாய் கேட்கணும்? இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாய்கிட்ட காட்டினோம்னா குடும்பத்தில் குழப்பமே வராது. நான் ஒரு நாய் வளர்க்குறேம்மா, வாரத்தில் 5 நாள் நான் தான் கறி போடுறேன், 2 நாள் பிஸ்கட் போடுறேன். வீட்டுக்கு போனால் அந்த நாய் ஏன்ட்ட வாழை ஆட்ட மாட்டேங்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாழை ஆட்டிக்கிட்டு இருக்கு. நாய் ஏன் நாய் நன்றி இல்லாத நாய். கறி நான் தான் போடுறேன், சிக்கன் நான் தான் போடுறேன், பிஸ்கட் நான் தான் போடுறேன், ஏன்ட்ட வாழை ஆட்ட மாட்டேங்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாழாட்டுது.
என்ன காரணம்?
அவன் ஒரு பொட்டை நாய் வளர்க்குறான்டா, அதனால அவன்கிட்டே போய் வாழாட்டிக்கு நிற்கிது. என்கிட்ட வாழாட்டமே மாட்டேங்குது, ஒன்றும் இல்லாமல் போகுது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்க வீட்டு நாயும் அவ வீட்டு நாயும் சேர்ந்து குட்டி போட்டா அந்த நாக்குட்டி யாருக்கு சொந்தம்?
நாய்க்கு தாண்டா சொந்தம். இவன் நாக்குட்டி யாருக்கு சொந்தம்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். உண்மையில எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. எங்க ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல நைட்டு 1 மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனை மொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமைக்கிட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனா, என்ன அப்படின்னா அவுத்து விடுன்னா. திருடன் சொன்னா கத்துனா ஏன்னா குத்துவேன் அப்படின்னா, கத்த மாட்டேன் அவுத்து விடுன்னா. அவுத்து விட்ட உடனே இந்த திருடன் சொன்னா, இவ சொன்னா, திருட சார் திருட சார், நகை பணத்தையெல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போஞ்சுன்னா வச்சுட்டா போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்டான். என்னம்மான்னு கேட்டான். எழுத்த மாதிரி தான் என் நங்கையா விட்டுருக்கு, போகும்போது அவ வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்கன்னா. அதுக்கு திருடன் சொன்னா, அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி ஓ வீட்டுக்கே வந்தோம்னு அவன் சொல்லியிருக்கான். அப்போ குடும்ப உறவுகள் எப்படி இருக்கு? உண்மையிலே கோயில் பக்கத்துல அருமையா மேடை அமைச்சிருக்காங்க. பக்திங்கிறது மனுஷனோட கூட பிறந்த ஒண்ணு. இன்னைக்கெல்லாம் பக்தினா எல்லாமே மாறிடுச்சு. ஒரு காலத்தில் அந்த ரோட்ல போனவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அத்தா பகவதி தாயே, நான் கரூர் போறேன், நல்லபடியா போயிட்டு வரணும். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையில பைக்கை ஓட்டுட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் கரூர் போய்கிட்டு இருக்கேன். ஒரு ரூபாய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டால் லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. Take it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமா பார்க்கணும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டினோம்னா தெய்வம் நம்மகிட்ட வேலையை காட்டும். சிலர்லாம் 5 ரூபாய் உண்டியலில் போட்டு 5 லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறான். மாரியம்மா நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும். நேற்று எங்கள் ஊரில் ஒரு அம்மா அப்படித்தான் கோயிலில் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துருச்சு. போனை எடுத்து பேசிக்கிட்டே செருப்பை மாட்டிக்கிட்டு புருஷனை கையில் பிடிச்சிக்கிட்டு போச்சு. அந்த அம்மா பின்னாடியே ஒருத்தன் போனான். திரும்பி பார்த்துச்சு, என்ன நம்ம பின்னாடியே வர்றேன்னு நின்றுச்சு. ஏய் என்னடா என் பின்னாடியே வர்ற? அவன் சொன்னான், மேடம் போன் பேசிக்கிட்டே என் பொண்டாட்டி விட்டு செருப்பை நீங்கள் மாட்டிக்கிட்டு வந்துட்டிய மேடம், அதை மட்டும் கலட்டி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னா. இப்போ உடனே புருஷனை பார்த்து, ஏய் நான் தான் செருப்பை மாற்றி மாட்டினால சொல்லக்கூடாதான்னா. நான் உன் புருஷனே இல்லைம்மா, நீ போன் பேசிக்கிட்டு என்னைய கையில் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்டேன், நீ கொஞ்சம் சிவப்பாக இருக்கும், நான் பின்னாடியே வந்துட்டேன் பேக்ரவுண்டை பார்த்து அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். இப்போ வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் மனுஷன் வாழ்கிறான். இந்த குழப்பமான சூழ்நிலையில் நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க, தாயா தாரமா. இதில் தாய் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜியா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தை நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்க பார்ப்போம். ஆசைய காதில தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பிடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, எல்லாம் புது வேட்டி அப்படி தான் ஆட சொல்லணும். ஒரே குதூகலத்தில் இருக்கா இல்லை. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டு இரவு நேரங்களில் இது போன்ற இலக்கிய பணிகளை செய்து வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஈரோடு மாவட்ட அளவில் முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கக்கூடிய, 4 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பெரும்புலவர் அருமை தம்பி கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல நீலாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தினா சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? அவர் வச்சிருக்கிறது சாண்ட்ரோ காரரா. எல்லாத்தையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ பிளக்கு போச்சுன்னா அவனை சொல்ற, அது கூட நியாயம் ஏத்துக்கிருவேன். இது சொன்ன நியாயமாடா? இல்லை இல்லை, தாய் அல்ல தாரமே என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான். எப்போ போனாலும் தனி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, ஃபுல்லாக வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சி புகழ் ராஜ் தொலைக்காட்சியில் பெண்கள் தினத்தன்று பேசி அந்த மிகப்பெரிய பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 60 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை. அடியாத்தாடி இல்ல மனசொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அவங்க புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அந்த அம்மா புருஷன் கேன் இன்ஸ்பெக்டரா? டேய் can inspector. அந்த கேன் இல்லை, இது பழைய பீத்த கேன். அவர் புது கேன் இன்ஸ்பெக்டரா. சாதாரணமா நினைக்காத, கேனை திறந்தாருன்னா உனக்கு தெரியாது. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர். அந்த அம்மா பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, போயிட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் அவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னை வண்டலூர்ல மிருகாலஜி படிச்சுட்டு இந்த மிருகங்களோடு பேசக்கூடிய பாசையை கத்திருந்தாலும் அவர் ஒரு பள்ளியில, தனியார் பள்ளியில இசை ஆசிரியை, மியூசிக் டீச்சராக இருக்காங்க. இந்த கொரோனா காலத்தில் அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீமில் பேசுகிற பிள்ளை இப்படி பரதேசித்தனமாக தெரியுதேன்னு சொல்லி திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு திருப்பூர் பட்டிமன்றம் போயிருக்கு. பசு புஷ்பா மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே விட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இங்கே ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி செட்டுலாம் கழட்டி போட்டு நெடுவாசை போனால்தான் இப்போ இங்கே வீடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. என்னடே அது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா, இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து ஒரு ஐப்பேஜ் வந்தா ஆத்துல போய் குளிக்க போற, இப்ப என்ன தேடிக்கிட்டு திர்ற? நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார், உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்காந்துருந்தான், பூட்டத்தவங்கடா பார்த்துட்டு போறேன்னு. அப்புறம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் அவர் இசை ஞானத்தை தணிப்பதற்காக சுருளி அருவியில் இருக்கக்கூடிய அந்த சுருளி மலையிலே சித்தராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்தரிடம் இவர் பாடம் படிக்கணும்னா அவங்களுக்கு பணம் கொடுத்து தட்சணை கொடுக்கணும். அப்போ அவர்கிட்ட பணம் இல்லை, இருந்தாலும் தான் இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வாழைப்பழமும் 2 சப்போட்டாவும் கொடுத்து அதை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ரிதம்பேட் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேட் வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றுக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். ஒரு 2 நிமிஷம் திறமையை காட்டுங்கண்ணே.
திறமையான இசைக்கலைஞர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் அவ்வளவு அருமையாக உங்கள் காதுக்கு இனிமையாக வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் அருமையான ஆடியோ இதானையா? இந்த பேர் தானே Prakash digital audio, digital sounds அருமையாக இருக்குது. உப்பிடாமங்கலம் நீங்கள் தானே தம்பி ஆப்ரேட்டரு? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலை, அதான் சிரிக்கிறேன். ஆயிருந்தா என்ன தெரியும், பைதிக்கிட்டு ஊர் ஊராக சுற்றிருப்பேன். எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிர்வாக இயக்குனர் வெங்காய கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி முதல் பாகத்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு வருகிறார் சிம்ம குரலோன் மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அவர் சிம்ம குரலை அப்படி பேசி பாடினா தான் நிகழ்ச்சி அப்படி இருக்கும்.
Hello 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 hello. நான் சிவ சிவாண்டு சிவனவருந்து எல்லோ சிவபாதஞ்சரணமிட்டு முன்னவருந்து எல்லோ பாதஞ்சரணமிட்டு தாயே பகவதியா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே குங்குமப்பட்டுக்காரியே. இந்த குமரகவண்டனூர் ஜனங்கள் எல்லாம் போட்டாங்க ஒரு பிடி மண்ணு, எடுத்தாங்க ஒரு பிடி சோறு. இன்னைக்கு பச்சரிசி பொங்கலம்மா உனக்கு பாப்போட்டும்மா விளக்கு, உனக்கு நெய்யோட பொங்கலம்மா உனக்கு நினப்போடம்மா விளக்கு. ஆத்தா பகவதியா நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேடுலாட கன்னி சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி முப்பிடாதி மகேஸ்வரி தாயே. அந்த ஆனாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு ஊஞ்சலூர் பட்டணம் 9 தலவாச வாச்சலூர் பட்டணம் 18 தலவாச திருக்காம்புலியூர் சின்ன பொன்னி வளநாடு. இன்னைக்கு பாச்சாம்புலியூர் பெரிய பொன்னி வளநாடு. இன்னைக்கு 64 கோட்டை கட்டி ஆண்ட எங்கண்ணமார் சாமிகளே. இன்னைக்கு ஆறாள வம்சம் அப்பா கருங்குருவி நாடாது நாடாளும் மக்கள். இன்னைக்கு வரகுண்ணா பெருங்குடியாங்கூட்டத்தில் பிறந்த எங்க அப்பன் சின்னண்ணம் பத்தான பழக்காரன் பெரிய எட்டான பழக்காரன் அங்க எட்டான பழக்காரன் சின்ன இன்னைக்கு பத்தான பழக்கார பெரிய ஆயிரம் சாம்புகணா அருக்காணி தங்கம்மா. நான் கூப்பிட்டு அழைக்க வாடி கொண்டாட்டம் போட்டு முல்ல குதியாட்டம் ஆடி எல்லாம் ஏழு ஏழு கன்னிகளா எழுந்தாடி வாங்கலம்மா. தாயே பகவதி உத்தமா பத்தினி ஒரு சொல்லு வாசையே சத்தியந்த வராத தெய்வமே. இன்னைக்கு இந்த மக்க போடும் பரணி எல்லாம் மகத்தான பெரும்பரணி, ஆளு போடும் பரணி எல்லாம் அர்த்தமுள்ள பெரும்பரணி தாயே. அங்க ஏழு கன்னிகளா கூட்டக்களரியில கொண்ட முடிய ஒத்து கொண்டாட்டம் போட்டு முள்ள குதிச்சாடி வாங்கலம்மா. அம்மா உனக்கு பாக்கு மரத்தை வெட்டி பாக்கு மரத்தை வெட்டி அம்மா உனக்கு சப்பரங்கள் உண்டு வண்டி, தேக்கு மரத்தை வெட்டி நாங்க தேர்கோலம் உண்டு வண்டி. இன்னைக்கு இந்த குமரகமண்டனூர் ஜனங்கள் எல்லாம் கொங்கு இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு நடத்துமா நிகழ்ச்சிக்கு தாயணி ஆத்துல தலைமுழுகு அரக்கு வந்து நேர்மணு குளத்துல தலைமுழுகு கொடிப்பாசம் என்ன மண்ணு அங்க ஆத்தருகே ஊத்தரைச்சி ஊத்து தலைமுழுகி எங்க கன்னி மார்த்தாயவளங்கண்ணத்தூர் தேவிகள இன்னைக்கு சமயபுரத்தாளு கரூர் பெருமாரி அம்மனையா இன்னைக்கு ஏழு கன்னிகா கூட்டக்களரி எழுந்தாடுங்களம்மா. நான் பாடி அழைக்கட்டுமா?
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா,
அள்ளிக்கட்டுமா தாயே அள்ளிக்கட்டுமா, கதங்க ஏழு வர அள்ளிக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா. ஓடி வரும் சமய புறத்தால் அலை கட்டுமா, அந்த சாம்புராணி வாசகையாலை கட்டுமா, தீராத்தி கோயில் கொண்ட பாலாத்தி காரிய இருக்கக்கூடிய மாரியலை அலைக்கட்டுமா, அந்த இருந்து வரம் தேவியலை அலைக்கட்டுமா, லைக்கட்டுமா தாயே லைக்கட்டுமா, அவ கதங்கையலு வர லைக்கட்டுமா, லைக்கட்டுமா தாயே லைக்கட்டுமா, அவ கதங்கையலு வர லைக்கட்டுமா. தாயே பர்வதா வத்திரி உத்தமா வத்திரி ஒரு சொல்ல வாசகி அருக்காடு தங்கமே உனக்கு உத்தரவு கொடுக்க ஓடாடி வாமா. கோவா கோலைக்கு மாட்ட கோயம்புத்தூர் காரிய பகவான கொண்ட நீலியலை அழைக்கட்டுமா, அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா, ஆக்க கொடுப்பான அங்காள தாயவளை அகிலாண்ட தேவியலை அழைக்கட்டுமா, அந்த வீரகனூர் தாயவளை அழைக்கட்டுமா, முத்து கொடுப்பான முத்தாமணத்தாலே பூவரண தாயவளை அழைக்கட்டுமா, அந்த மதுக்கரை செல்லாண்டிய அழைக்கட்டுமா, பாலாத்து கோயில் காரி ராத்து கோயில் கொண்ட இருக்கக்கூடிய மாரிய அழைக்கட்டுமா, அந்த இருந்து வரும் தர்ம பல அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா. தாயே பத்து தெய்வமே பகவதி அம்மா. நெய்கத்தி கருவலையவங்களமாக்கி அங்க நெய்யூத்தி நானும் எல்லாத்தையும் முட்டி, நெய்கத்தி கருவலையவங்களமாக்கி அங்க நெய்யூத்தி நானும் எல்லாத்தையும் முட்டி, வேப்பிலைய தாய வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலம்மா வீதிய சுத்தி, வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அங்க விளையாடி வரலம்மா வீதிய சுத்தி, சிலுக்க தாய் சிலுக்க ஆத்தா சிலுக்க அப்படி சிலுக்க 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 வராளே பகவதியா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே பகவதியா பரம சுத்தி வராளே.
மஞ்ச போடவ கொண்டு மகிழ பூச்சூடி, பஞ்ச போடவ கொண்டு மணி நிறைஞ்ச பூச்சூடி, அள்ளி போடவ கொண்டு அசாரமா கொண்ட போட்டு சிலுக்க ஆத்த சிலுக்க அப்படி சிலுக்க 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 வராளே பகவதியா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே பகவதியா அக்கடியை ஏந்தி வராளே. போர் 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 அங்கே அங்கே இடி முழங்குது அந்த மாதிரி தங்க கலசம் என்னது, அங்கே இடி முழங்குது அந்த மாதிரி தங்க கலசம் என்னது. ஆனாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு, ஆனாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு, உங்களூர் பட்டணமா ஒன்பது கதல மாசம். அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. வெள்ள குதிரையில வேட்டையாடி வரையிலே, வெள்ள குதிரையில வேட்டையாடி வரையில வீசா துடிக்குதப்பா மிங்கோவா பங்குதப்பா கடுகாய் அரிச்சு வந்தா ஏழு கடை போகுதப்பா. அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது, அங்கே இடி முழங்குது. எங்க குமரகவனர் உருளை பகவதி ஆத்தா கோய கலசம். இன்னைக்கு இந்த பக்கம் பாடெல்லாம் 18 கிராமம் அங்க பேர் வாங்கும்படியே தக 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 குணம் என்னதம்மா. நல்லா இருக்க கைது கொடுத்து கொலை போடுக்கு பக்கத்துல பொம்பளைகளை வந்த சாமியில மளிகர்.